அப்பா என்ன பண்றது தெரியல.
ஐயா ஐயா என்னங்க ஐயா, டிசம்பர் மாசம் வருது.
அ, ஏய், ஏ, என்னடா?
இந்த மாசம் என்ன மாசம்? வெரி டேஞ்சரஸ் மாசம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
உக்காந்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து மழை வரப்போகுது. நீங்க வந்து ப்ரிகாஷன்ஸ் எதுனா போட்டீங்களா இல்லையா?
காசு சார், அது புயல் அப்படி போயிருச்சான்.
ஆ
சென்னைக்கெல்லாம் வராது, நீ கவலைப்படாத.
சரி, ஒருவேளை வந்து தண்ணி நின்னுச்சுன்னா?
அதெல்லாம் நிக்காது. நம்ம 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 பயல்கள்லாம் டக்கு டக்குன்னு வேலை செய்யறானுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா?
ம் நிக்காது நிக்காது.
நிக்காது. உங்களை நம்பலாம்ல?
யார நம்பலாமான்னு கேக்குற? அத தமிழே, முத்தே, மலரே, I don't care. நான் மட்டும் சொல்ல வேண்டாம், நீங்களும் சொல்லுங்கள். I don't care சொல்லு, நீ சொல்லிவிட்டு போ.
இல்ல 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 ஐயா ஐயா முக்கியமான வேலை இருக்கு ஐயா.
I don't care, I don't care சொல்லிட்டு போ.
I don't care.
அது ஏன் வாய் அப்படி வச்சிருக்கா?
உங்களை மாதிரி ஆயிடுச்சு உங்களை.
I don't care.
Care.
Three weeks later.
ஐயோ, மழை வேற வெளியே பொழந்து கட்டுதே. இவனுங்க என்ன சொன்னானுங்க இந்த வெதர் மேனுங்க? ஒரே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு, சென்னைக்கு வராதுன்னு சொன்னானுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
வந்து இப்படி பண்ணி புட்டானுங்களே.
என் போட்டை அங்கேயே அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுங்க, அங்கேயே பார்க் பண்ணிடுங்க என் போட்டை, ஓகேங்களா?
ஐயோ, இவனா இவனா?
என்ன வீட்டு வேலைக்காரெல்லாம் வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க இந்த வீட்டுல.
ஏய்,
ஐயா நீங்களா? நீங்க ஏ கில்லி விஜய் நீங்களா?
என்ன வேண்டாம், அவன் பேர் எடுக்காத.
ஐயா என்னங்க ஐயா இது அசிங்கமா? சி போடுங்க ஐயா, அது வேணாங்க ஐயா,
ஏய், அதை ஏன்டா கீழே போட்ட? மழையா இருக்குடா, நான் வெளியே போனோம்.
அதுக்குதான் நான் போட்டுக்கலான்ட்டு.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
சரி
డేయ్, అక్కడ గేదె కుడి తాగుతున్నట్టుంది, దాన్ని అవతల తాగండి.
காரி துப்பிட்டு இருக்காங்க. என்னங்க ஐயா சொன்னீங்க? மழை வராது, தண்ணி நிக்காது, இவ்வளவு செலவு பண்ணோம் அவ்வளவு செலவு பண்ணோம்னு சொன்னீங்க. ஐயா மினி ஆறே ஓடிட்டு இருக்கையா, சென்னை ஆறு.
சரி சரி சரி, வெளியே போவேணாம், காலெல்லாம் நனைஞ்சிரும்.
காரி துப்பிட்டு இருக்காங்க, வெளியே போக வேணாவா? ஐயா நீ யாரு?
இல்லை, எனக்கு பதிலாக என் மகன் சென்றிருக்கிறான், அவன் பார்த்துக் கொள்வான்.
யார் உங்கள் உங்கள் மகனா?